எட்டாம் வகுப்பில் தாவர உலகம் என்ற பாடப்பொருளில் பூஞ்சைகள் பற்றி நம்ம கிரிப்டோகேமி அப்படின்னு பார்த்துருந்தோம். அதில் தாலோஃபைட்டா முதல் பிரிவில் தாலோஃபைட்டா, அந்த தாலோஃபைட்டாவில் ஆல்காவை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்ததாக பூஞ்சைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பூஞ்சைகள் Fungai அப்படின்னு சொல்லுவோம், ப்ளூரல் Fungai. ஃபங்கஸ் அப்படின்னாக்கா ஃபங்கஸ்னாக்கா சிங்குலரு, Fungai அப்படின்னா ப்ளூரல். அப்போ பூஞ்சைகள் என்று குறிப்பிடுறோம். பூஞ்சைகள் வந்து எந்த பிரிவை சார்ந்தது அப்படின்னா நமக்கு எட்டாம் வகுப்புக்கு இரண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கு. ஒன்று ஆல்கே, அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஞ்சைகளில் தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்த பூஞ்சையை பற்றி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்களேன், இதன் தாவர உடலானது வேர், தண்டு, இலை என பிரிக்கப்படுவதில்லை. நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துட்டோம், ஏன் தாலோஃபைட்டா என்ற ஒரு பிரிவை வச்சாங்க அப்படின்னா உட தாவர உடல உடலத்தை வேறென்றும் தண்டென்றும் இலையென்றும் பிரிக்க முடியாது இல்லை, அதனால தான் அதை தாலோஃபைட்டா அப்படின்ற ஒரு பிரிவே வச்சோம். அப்போ கட்டாயம் ஆல்கே அல்லது பாசி தாலோஃபைட்டா பிரிவு அப்படின்னா அடுத்து பூஞ்சைகளும் தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்தது. அதற்கு அடுத்ததாக பூஞ்சைகளின் உடலானது டேஷ் என்னும் பூஞ்சை இழையால் ஆனது. அந்த பூஞ்சை இழைக்கு பேரு ஐப்பாக்கள். நம்ம ஏற்கனவே ஆல்காக்கள் வந்து தாலஸ் அப்படின்னு படித்தோம் இல்லை, தாலஸ் என்ற உடலமைப்பாக அழைக்கிறோம் அப்படின்னு. இங்கே நீங்கள் ஐப்பாக்கள், பூஞ்சைகளின் உடலானது ஐப்பாக்கள் என்னும் பூஞ்சை இழையால் ஆனது. அதற்கடுத்து பாருங்களேன், ஒன்றிற்கும் மேற்பட்ட பூஞ்சை இழைகளை என்னவென்று அழைக்கிறாங்க? ஒன்றுக்கும் மேற்பட்டது. அப்போ பாருங்க, பூஞ்சை பூஞ்சைகள் வந்து இழை இழையாக இது மாதிரி இழை இழையாக இருக்கும். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட பூஞ்சை இழைகளை நம்ம என்னவென்று அழைக்கிறோம் அப்படின்னா மைசீலியம் என்று அழைக்கிறோம். ஆசிரியர்களே, இந்த இடம் வீணா கேட்கலாம். மைசீலியம் இந்த இடம் வீணா கேட்கறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட பூஞ்சை இழைகள் இணைந்து காணப்படுறதுக்கு மைசீலியம். இது பின்னலை உருவாக்குறது. ஏன் மைசீலியம் சொன்னாங்கன்னா பின்னல் அமைப்பு கொண்ட ஒரு தாவரமாக நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக பூஞ்சைகள் பல செல்களால் ஆன யூகேரியாட்டிக் செல்கள் அமைப்பை கொண்டது. அப்போ இதுவும் மிக முக்கியமான ஒரு பகுதியாக நம்ம பார்க்குறோம். பூஞ்சைகள் பல செல்லால் ஆனது. அப்போ பல செல்லால் ஆனது அப்படின்னாக்கா கட்டாயம் அது என்ன என்ன செல் அமைப்பு இருக்கும்? யூகேரியாட்டிக் செல் அமைப்பு. அப்போ யூகேரியாட்டிக்னா என்ன அர்த்தம்னா உண்மையான உட்கருக்கள், உண்மையான உட்கரு.
உண்மையான உட்கருக்களை கொண்ட செல் அமைப்புக்கு பேரு யூகேரியோட்டிக் செல்கள், ட்ரூ நியூக்ளியஸ். இதுவே புரோகேரியோட்டிக் செல்கள் அப்படின்னா அதில் சரியாக உட்கரு படலம் தெரியாது. Invisible of nuclear membrane, invisible of nuclear membrane present in the cell of prokaryotic. Prokaryotic cell வகையில் இருக்கும். ஆசிரியர்களே, இங்கே யூகேரியோட்டிக் செல் அமைப்பு. அதற்கு அடுத்ததாக ஈஸ்ட் போன்ற சில வகை பூஞ்சைகள், ஈஸ்ட் போன்ற சில வகை பூஞ்சைகள் ஒரு செல்லாலான யூகேரியோட்டுகள், ஒரு செல்லாலான யூகேரியோட்டுகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டா ஒரு செல்லாலான யூகேரியட் விலங்கு அப்படின்னா அமீபா. அமீபா வந்து யூகேரியோட்டுகள் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லை? ஏன் யூகேரியோட்டிக்னு நம்ம சொல்கிறோம்? டிஃபைன்டு நியூக்ளியஸ், நன்கு வரையறுக்கப்பட்ட உட்கருக்களை கொண்டிருந்தா அதுக்கு பேர் யூகேரியோட்டுகள். புரோகேரியோட்டுகள் அப்படின்னு சொல்றது தெளிவாக உட்கரு படலம் காணப்படாது. எடுத்துக்காட்டாக பாக்டீரியா. பாக்டீரியாக்கள் அத்தனையும் எந்த பிரிவை சார்ந்தது அப்படின்னா புரோகேரியோட்டிக் செல் அமைப்பு பிரிவை சார்ந்தது. மற்ற தாவர மற்றும் விலங்குகள் அத்தனையும் எந்த வகையான செல் அமைப்பை கொண்டது அப்படின்னா யூகேரியோட்டிக். You என்றால் உண்மை என்று அர்த்தம். ஆசிரியர்களே, யூ அப்படின்னு சொல்றோமே, யூனா உண்மை. அடுத்து கேரியோன்னு இருக்கா? கேரியோனா கேரியரா? இல்லை, கேரியோனா உட்கருன்னு அர்த்தம் சார், உட்கரு. அப்ப உட்கரு அப்படின்னு சொன்னோம்னா உண்மையான உட்கருக்களை கொண்ட செல்லுக்கு பேரு யூகேரியோட்டிக் செல்கள் என்று அழைக்கிறோம், யூகேரியோட்டிக் செல்கள். அடுத்து பாருங்க, பூஞ்சைகளின் உணவுப் பொருட்கள் கிளைக்கோஜனாகவும் எண்ணெயாகவும் சேமிக்கப்படுகிறது. இந்த ஈஸ்ட் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் பீவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னா மதுபான தொழிற்சாலைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மதுபான தொழிற்சாலைகள், மதுபான தொழிற்சாலைகள், பீவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ், மதுபான தொழிற்சாலைகள்ல அதிக அளவு ஈஸ்ட் தான் பயன்படுத்தப்படுது. ஈஸ்டினுடைய அறிவியல் பெயர் சக்ரோமைசிஸ் செர்வீசியே அப்படின்னு படிச்சிருப்பீங்க. யூஸ்வலாக எப்போதும் காற்றில்லா சுவாசம் அப்படின்னா நொதித்தல், உணவுப் பொருட்கள் வந்து நொதித்தல் நடக்கணும் அப்படின்னா பாக்டீரியா, அதுக்கடுத்து ஈஸ்ட். இந்த பேக்கரியெலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பேக்கரியில் பெரும்பாலும் ஈஸ்ட்டை பயன்படுத்துகிறாங்க. இதுவே நம்ம புளிச்ச மாவு, மாவுலாம் எடுத்திங்கன்னா பாக்டீரியா இருக்குது, அதில் வந்து ஈஸ்ட் இல்லை, பாக்டீரியா. இதுவே பேக்கரியில், அதுக்கடுத்தது இந்த பீவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ், மதுபான தொழிற்சாலைகள் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்பீங்க. கரும்பு கழிவுகள் மொலஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் கூட ஈஸ்ட் சேர்த்தாங்க அப்படின்னா அழகாக ஆல்கஹால் கிடைக்கும் இல்லை? அதனால் ஆசிரியர்களே இந்த இடம் கேள்வி கேட்கலாம். பூஞ்சையினுடைய உணவுப் பொருட்கள் கிளைக்கோஜனாகவும் எண்ணெயாகவும் இருக்குது அப்படின்னும், அதுக்கடுத்தது ஈஸ்ட் வந்து எதில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா மதுபான தொழிற்சாலைகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்து இவற்றில் ஸ்டார்ச் இருப்பது இல்லை, ஏனெனில் பூஞ்சைகளில் பச்சையம் கிடையாது. இல்லை, பூஞ்சை பெரும்பாலும் பூஞ்சைகள் வந்து நிறமற்றவை அப்படின்னு படிச்சிருக்கோம். ஆனால் ஆல்காவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெட் கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்லாம் நம்ம படித்தோம். ஆனால் இது வந்து நிறமற்றது இவை. அதனால் பச்சையம் இல்லைனாவே என்ன ஆச்சு? என்ன வகையான உணவூட்டம்? பிறச்சார்பு உணவூட்டம். அதனால தற்சார்பு உணவூட்டத்துக்கான தாலோஃபைட்டா தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்த தற்சார்பு உணவூட்ட தாவரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆல்கே சார். இதுவே தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்த பிறர் சார்பு உயிரி, பிறர் சார்ந்த தன் உணவிற்காக மற்ற தாவரங்களை சார்ந்து வாழறதால இதுக்கு பேரு பிறச்சார்பு உயிரியாக நம்ம பார்க்கிறோம். அதனால இதை பாருங்க, பிறச்சார்பு உயிரிகளாக இருக்கு. சில சமயங்களில் பூஞ்சைகள் ஒட்டுண்ணிகளாக இருக்கலாம், மட்குண்ணிகளாக இருக்கலாம், இணைப்பு உயிரிகளாக செயல்படுகிறது. அடுத்து ஒரு சில பூஞ்சைகள் ஒட்டுண்ணிகளாக வாழ்கிறது. அது ஆஸ்டோரியா எனப்படும் உறிஞ்சு உறுப்புகள் மூலம். பாருங்க, ஆஸ்டோரியா ஆஸ்டோரியா என்ற உறிஞ்சு உறுப்புகளின் மூலமாக இது ஒட்டுண்ணியா. பெரும்பாலும் என்ன தெரியுங்களா, ஒட்டுண்ணியாக வாழக்கூடிய தாவரமாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, என்ன இருக்கணும்? உறிஞ்சு உறுப்பு இருக்கணும். உறிஞ்சு உறுப்பு இல்லை சக்கிங். அப்ப அந்த உறிஞ்சு உறுப்பு இங்க பார்த்துட்டோம் அப்படின்னா ஆஸ்டோரியா உறிஞ்சு உறுப்புகள் மூலம் உயிருள்ள பொருட்களிலிருந்து உணவை பெறுகிறது. எடுத்துக்காட்டாக Cercospora personata, Cercospora Cercospora personata இது வேர்க்கடலை செடியை பாதித்து டிகா நோயை ஏற்படுத்துகிறது. இது கேட்கலாம் சார். நம்ம டெட்டு, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளில் டிகா நோய், டிகா டிகா அப்போ டிகா அப்படின்னாக்கா வேர்க்கடலை. நீங்கள் வேர்க்கடலை சில சமயங்களில் பாருங்களேன், வேர்க்கடலை உரிக்கும் போது கீழே வந்து குத்தி உரிப்பாங்க. அப்போ அந்த வேர்க்கடலையை கீழே குத்துனீங்கன்னாக்கா டிக் டிக் டிக்குன்னு சத்தம் கேட்கும், பார்த்துருப்பீங்க. அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. டிக்கா நோய். அப்போ டிக்கா நோய் பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலையில் கடலை வேர்க்கடலை செடியில் பாதித்து டிக்கா இல்லை அது பார்த்தோம்னா இலைகள் அங்கங்கே கருப்பு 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 கருப்பாக சின்ன சின்ன சின்னதாக இலைகளை புள்ளி மாதிரி இருக்கும், அதுதான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பூஞ்சைகள் மட்குண்ணியாக வாழுது. இது ரொம்ப மிக முக்கியம் இல்லை, ஏன்னா இறந்த தாவர மற்றும் விலங்குகள் மக்க செய்யணும், இது மிக முக்கியம் இல்லை. எந்த அளவுக்கு உற்பத்தி இருக்கிறதோ அந்த அளவுக்கு அழித்தல் வந்து சிறப்பாக இருக்கணும். ஒரு சில பூஞ்சைகள் என்ன பண்ணுதுன்னா மட்குண்ணியாக இருக்கு. இவை இறந்த மற்றும் அழுகிய பொருட்களின் மீது வாழ்ந்து அவற்றிலிருந்து உணவை பெறுகின்றன. எடுத்துக்காட்டாக ரைசோபஸ் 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 அப்படின்ற ஒரு வகையான பூஞ்சை. அதுக்கு அடுத்தது நம்ம இணைப்புயிரின்னு கேள்விப்பட்டோமா? Connecting links, connect connecting connecting link connecting link அப்படின்னா லிங்க் அனிம் பிளான்ஸ் அப்படின்னு பார்ப்போம். இதில் இணைப்புயிரிகள் சில வகை பூஞ்சை பூஞ்சைகள் என்ன பண்ணுது அப்படின்னா சில வகையான பூஞ்சைகள் பாசிகளுடன், பாசின்றதை நம்ம இன்னும் அடுத்த வேறு பெயரு ஆல்கான்லாமா? ஆல்கானாலும் பாசினாலும் ஒன்று. ஆல்காவும் சேர்ந்து ஒன்றுக்கொன்று பயன்பெறக்கூடிய வகையில் இணைப்புயிரியாக வா வாழ்கிறது. எடுத்துக்காட்டாக லைக்கன்கள். டெட்டு, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளில் கட்டாயம் லைக்கன்கள் கேட்கலாம் சார். அப்போ லைக்கன்கள் இணைப்பு உயிரிக்கு எடுத்துக்காட்டாக லைக்கன்களை நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்தது சில பூஞ்சைகள் உயர் தாவரங்களின் பூஞ்சை வேர்களுடன் இணைந்து கூட்டுயிரியாக வாழ்கிறது. இல்லை கூட்டுயிரி, இது கூட்டுயிரிய ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்? சிம்பயாட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். சிம்பயாட்டிக், ஒற்றுமையாக கூட்டுயிரியாக வாழ்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதற்கு அடுத்ததாக பூஞ்சையை வந்து வகைப்படுத்த போகிறோம். இல்லை பூஞ்சை பற்றி வகைப்படுத்தப்படும் போது பொதுவாக பூஞ்சைகளை மிக்சோமைசீட்ஸ் என்றும் யூமைசீட்ஸ் என்றும் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று, இரண்டு. அடுத்ததாக யூமைசீட்ஸை மூன்று வகுப்புகளாக பிரித்து ஒன்று பை பைகோமைசீட்ஸ், அதுக்கு அடுத்தது சிடியோமைசிஸ், அடுத்து டியூட்டிரோமைசிட்ஸ்.
இதுக்கு இடையில இரண்டாவது வகுப்பு ஒன்று இருக்கு, அது ஆஸ்கோமைசிட்ஸ். ஆஸ்கோமைசிட்ஸ் இப்போ எத்தனை வகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்குன்னா நான்கு வகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து இவற்றினுடைய பொருளாதார முக்கியத்துவம். பூஞ்சைகளின் எட்டாம் வகுப்புல தாவர உலக பாடப்பிரிவின் கீழ் பூஞ்சைகளின் பொருளாதார முக்கியத்துவம் இங்கிருந்து மிக முக்கியமானதாக பார்க்கிறோம். நுண்ணுயிரி நுண்ணுயிரி கொல்லி, எடுத்துக்காட்டாக பெனிசிலின். இது பெனிசிலியம் நொடேட்டம், அலெக்சாண்டர் பிளம்மிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. Alexander Alexander Fleming Alexander Fleming அப்படின்றவர் தான் பெனிசிலியத்தை கண்டுபிடிச்சாரு. அப்ப அந்த பெனிசிலியம் என்பது என்ன சார்னா நுண்ணுயிர் கொல்லி, பாக்டீரியாவை பாக்டீரியாவுக்கு எதிராக செயல்படுறது தான் பெனிசிலியம். இல்ல இரண்டாம் உலக போரின் போது பெரும்பாலானவர்களுடைய உயிரை காப்பாற்றப்பட்டதற்கு மிக முக்கியமான ஒரு ட்ரக் எது அப்படின்னா பெனிசிலியம். இன்றளவும் நாம் என்ன பண்றோம்னா ஆன்டிபயோட்டிக்கு பெனிசிலியம் எடுத்துக்கிறோம் இல்லை, நுண்ணுயிர் கொல்லியாக பெனிசிலியம். இந்த பெனிசிலியம் எதை எந்த தா எந்த வகையான பூஞ்சையிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா அந்த பூஞ்சையினுடைய பெயரு பெனிசிலியம் நொடேட்டம். அதனால இந்த நுண்ணுயிரி கொல்லிக்கு பெயர் எப்படி வச்சாங்கன்னா பெனிசிலியம்னு வச்சுட்டாங்க. இப்ப தெரியுதுங்களா ஏன் பெனிசிலின் அப்படின்ற பெயர் வச்சாங்க? பெனிசிலின் என்ற பெயருக்கு காரணம் பெனிசிலியம் நொடேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து பெனிசிலின்னு அலெக்சாண்டர் பிளம்மிங் பிரித்தெடுத்தார். அதனால் இவருக்கு உலகத்தில் காணப்படக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கான உயரிய விருதாக நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. அதுக்கு அடுத்து பாருங்களேன், பூஞ்சையினுடைய பொருளாதார முக்கியத்துவமாக செபலோஸ்போரின் போன்ற நுண்ணுயிர் கொல்லிகள் பூஞ்சைகளிலிருந்து பயன் பெறப்படுகிறது. அடுத்த ஒரு உயிர்காக்கும் மருந்தாக செபலோஸ்போரின். இது பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாக செபலோஸ்போரின் பயன்படுகிறது. தென் உணவுல பார்த்தீங்க அப்படின்னா பூஞ்சை பூஞ்சையில உணவாக ஃபுட்டு ஃபுட்டுன்னு பார்க்கும்போது ஃபுட்டில் என்ன சார், ஏற்கனவே ஆல்கே ஃபுட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸ்பைருலினா மிக முக்கிய ஒரு புரத பொருளாக நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா. அது மாதிரி இங்கே காளான்கள் அதிகளவு புரதத்தையும் அடுத்து தாது பொருட்களையும் மிக முக்கியம் புரோட்டீனு அண்டு மினரல்ஸ் பெற்றிருக்கிறது. உண்ணக்கூடிய பொதுவான காளான் அகாரிகஸ் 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 என்பது உண்ணக்கூடிய பொதுவான காளானாக பார்க்கப்படுறோம். இதை பொத்தான் காளான் வகையை சார்ந்ததாக பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக வைட்டமின்கள்.
நம்ம வைட்டமின்ஸ்னால் நீரில் கரையக்கூடிய வைட்டமின்கள், அதுக்கடுத்து கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள்னு அப்படி படிச்சிருப்போம். அதில் நீரில் கரையக்கூடிய வைட்டமினான B two, vitamin B two riboflavin, இதனுடைய வேதியியல் பெயர் என்ன? வைட்டமின் பி டூவின் வேதியியல் பெயர் என்ன அப்படின்னா அதனுடைய வேதியியல் பெயர் ரிபோப்ளோவின். ரிபோப்ளோவின் அதான் அதனுடைய வேதியியல் பெயராக நம்ம பார்க்குறோம். இது ஆஸ்பியா கோஸ்பி மற்றும் எரிமோதீசியம் ஆஸ்பிஸ் ஆஸ்பிசி போன்ற பூஞ்சைகள் வைட்டமின் பி டூ உருவாக்க பயன்படுத்தப்படுகிறது. தென் மதுபான தொழிற்சாலைகளில் ஈஸ்ட் நம்ம ஏற்கனவே படித்தோம் பார்த்தீங்களா? நாம் சொல்லும்போதே சொன்னோமே, மதுபான தொழிற்சாலைகளில் அதான் பீவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ், ஈஸ்ட் ஈஸ்டுடைய உயிரியல் பெயர் செக்ரோமைசிஸ் செர்வீசியே அப்படின்னு படித்தோம். இது என்ன பண்ணும்னா இன்வெர்டேஸ், அதில் ஜைமேஸ் போன்ற நொதிகளை கொண்டிருக்கிறது. கேள்வி கேட்கலாம் சார், ஈஸ்டில் காணப்படக்கூடிய நொதியின் பெயர் என்ன? Option A glucose, option B fructose, option C invertase மற்றும் ஜைமேஸ், ஆப்ஷன் டி மால்டேஸ் அப்படின்னு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா சரியான ஆன்சர் என்ன சார்னா சி ஆப்ஷன், இன்வெர்டேஸ் மற்றும் ஜைமேஸ் என்ற இரண்டு மிக முக்கியமான நொதிகள் பூஞ்சைகளில் காணப்படுகிறது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஈஸ்ட். இது என்ன பண்ணுதுன்னா சர்க்கரை கழிவை மொலஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சர்க்கரை கழிவை மொலஸ், சர்க்கரையை எடுத்துக்கிட்ட பிறகு அதனுடைய சக்கைகள் நொதிக்க செய்து என்ன உருவாக்குது பாருங்க, எத்தனாலாக மாற்றுகிறது இல்லை. அப்ப சர்க்கரையை எத்தனாலாக மாற்றும் பண்பு கொண்டது. அதுக்கடுத்து இதனால தீமைகள் இருக்கா? ஆல்காவால தீமைகள் இல்லை இல்லை, ஆனா பூஞ்சையால நன்மை எந்த அளவுக்கு இருந்ததோ அதே மாதிரி தீமைகளும் உண்டு. பூஞ்சைகளால் ஏற்படக்கூடிய தீமைகளாக தாவரங்கள்ல நோயை உருவாக்குது. அப்ப அந்த தாவரங்களை பார்த்தீங்க அப்படின்னா நோய் உயிரியாக பியூசேரியம், பியூசேரியம் ஆக்சிபோரஸ் பருத்தியில வாடல் நோயை உருவாக்குது, பியூசேரியம் ஆக்சிபோரம். அதுக்கடுத்து செர்கோஸ்போரா பெர்சுனேட்டா, செர்கோஸ்போரா பெர்சுனேட்டா இது டிக்கா நோய். அதுக்கடுத்தது கோலிட்டோ ட்ரைகா, அதுக்கடுத்து பல்கேட்டம் அப்படின்னு சொல்கிறோம், கரும்பில் சிவப்பு அழுகல் நோய். நீங்கள் இதை வேணா ஒரு க்ளூவில் வச்சுக்கலாம் சார். பல்லு, பல்கேட்டம், பல்லு, பல்லு இருக்கிறவங்க தான் என்ன பண்ண முடியும், கரும்பு கடிக்க முடியும் இல்லை. பல்லு போச்சு அப்படின்னா கரும்பு கடிக்கிறதுன்றது வாய்ப்பே இல்லை சார். அப்போ கரும்பில் சிவப்பு அழுகல் நோய் வருவதற்கு பல்கேட்டம். நீங்கள் கரும்பு பார்த்துருப்பீங்க, கரும்பு வெட்டின பிறகு சில சமயங்களில் வாய்ப்பு கிடைச்சா பாருங்களேன், அந்த கரும்புல உள்ளே வந்து செகப்பாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் அந்த கரும்பு வந்து வெடித்த மாதிரி ஆகி அந்த இடத்துல சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னா பூஞ்சை தான் சார். அந்த பூஞ்சையினுடைய பெயர் என்னன்னா கோலிட்டோட்ரைக்கம் பல்கேட்டம். நீங்கள் வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்க, பல்கேட்டம் இல்லை பாருங்க, பெர்சுனா பெர்சுனேட்டா டே டிக்கா டிக்கா பெர்சுனேட்டா டிக்கா அப்படின்னு கூட நான் வச்சுக்கோ, டாட்டி டி அது டிட்டா அப்படின்னு. இங்கே பல்கேட்டம் பல்லு கரும்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்து ஆசிரியர்களே பாருங்க, பைரிகுலேரியா ஒரைசே, பைரிகுலேரியா ஒரேசே. நீங்கள் ஒரைசா சட்டைவம் நெல்லினுடைய அறிவியல் பெயர், நெல்லினுடைய அறிவியல் பெயர் ஒரைசா சடைவம். அப்போ ஒரைசே அப்படின்னாக்கா எதில் பாதிப்பு ஏற்படுத்துது? நெல். ரொம்ப எளிமையாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம் பாருங்க. ஆசிரியர்களே, டெட் எக்ஸாமாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்ஸாக இருந்தாலும் ஃபில் இன் the பிளாங்க்ஸில் கேட்கல question, choose the best answer, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்போனா நம்ம பார்த்த உடனே நினைவு வந்தால் போதும் சார், சரியான மதிப்பெண் நம்மளால் வாங்க முடியும். கரும்பு அப்படின்னா பல்கேட்டம்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து நெல் வந்து ஒரைசா அப்படின்னு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பாரு கேண்டிலா, அல்புகோ கேண்டிலா, அல்புகோ முள்ளங்கில வெண்துரு நோய். அல்புகோ அப்படின்னாவே வெண்மை நிறத்துல, இப்போ நமக்கு வந்து உடம்புல அங்கங்கே வெண்மை பாருங்க, உதட்டு ஓரத்தில் வெள்ளையா இருக்கு, தோல்ல அங்கங்கே வெள்ளையா இருக்குனாக்கா அவங்க அல்பினோ அப்படின்னு சொல்லுவோம். அல்பினோ நிறம் வந்து குறைஞ்சி போச்சு. அப்போ அல்புகோ அப்படின்றது நிறம் குறைந்திருக்கிறது. கேண்டிலான்றது முள்ளங்கி. அப்போ முள்ளங்கில வெண்துரு நோய், ஏற்கனவே முள்ளங்கி என்ன கலர்ல இருக்கும் அப்படின்னா வெண்மை நிறத்துல தான் இருக்கும் அல்ல, வெண்துரு நோய். அதனால அல்புகோ அப்படின்னா வெண்மைன்னு அர்த்தம் சார். சரிங்களா? அப்போ ரொம்ப எளிமையா ஒரைசா அப்படின்னா நெல்லுன்னு பார்த்துட்டோம், பல்ல வந்து கரும்போடு சேர்த்துக்கிட்டோம், அல்கோனாக்கா முள்ளங்கியோட சேர்த்துட்டோம், வெண்துரு நோய்க்கு சேர்த்துட்டோம். இல்லை செர்சோனா அப்படின்னா வேர்க்கடலை டிக்கா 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 நோய். இப்போ ஆசிரியர்களே இந்த இடத்துல வினாக்கள் வந்து எப்படி கேட்கலாம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, லிஸ்ட் ஒன்று list two, match one match டூன்னு சொன்னோம்ல. லிஸ்ட் ஒன்றில் அவங்க என்ன பண்ணலாம், செர்கோஸ்போரா பெர்சினேட்டா, கேலிப்ட்ரோ ரைக்கம் பல்கேட்டம், அதுக்கடுத்து ஸ்பை ஸ்பைருலரா ஒரேசா, அல்புகோ கேண்டிலா அப்படின்னு கொடுத்துட்டு அடுத்து லிஸ்ட் டூவில் இதை மிஸ்மேட்சிங்கில் கொடுக்கலாம். அவன் அழகாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேட்ச் பண்ணி ஆன்சர் பண்ணிடலாம் சார். அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக மனிதர்களுக்கு பூஞ்சையால் ஏற்படக்கூடிய நோய் ட்ரைகோஃபைட்டான், ஃபைட்டான் ட்ரைகோஃபைட்டான் உருளை புழுக்கள், வட்ட வடிவமான தடிப்புகள் வந்து ஏற்படுது. அதுக்கடுத்து மைக்கோஸ்போரம் பர் பர் பொடுகு. அதுக்கடுத்தது டீனியா பெடிஸ், கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய நோ- நோய்க்கு பேர் டீனியா பெடிஸ். பெடிஸ் கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய நோயாக நம்ம பார்க்குறோம். அதனால் இதுவரை நம்ம பாசிகளை பற்றியும் பூஞ்சைகளை பற்றியும் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதன் அடிப்படையில் பாசிக்கும் பூஞ்சைக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு ஒரு சர்ச் பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்களேன். பாசிகள் தற்சார்பு ஊட்டமுறைகள், பூஞ்சை எடுத்துட்டிங்கன்னா பிறர் சார்பு ஊட்டமுறை. அடுத்து பாசிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறமிகள் கொண்டிருக்கும், இல்லை நிறமிகள் இருக்கும், இங்கே நிறமி இருக்காது. அடுத்து சேமிப்பு உணவுப் பொருள் பெரும்பாலும் ஸ்டார்ச், இங்கே கிளைக்கோஜன் மற்றும் எண்ணெய், கிளைக்கோஜன் எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்ததாக சில பாசிகள் புரோகேரியாட்டிக் செல் அமைப்பை பெற்றிருக்கு. சில வகையான பாசிகள் புரோகேரியாட்டிக். நம்ம புரோகேரியாட்டிக்னா என்னன்னு படித்தோம்? தெளிவான உட்கரு படலம் காணப்படாத செல்லுக்கு பேரு அல்லது செல் அமைப்புக்கு பேரு புரோகேரியாட்டிக்கல். அடுத்து அனைத்தும் யூகரியோட்டிக் செல் அமைப்பை கொண்டிருக்கு. எடுத்துக்காட்டாக அகாரிகஸ், இங்க சைனோபாக்டீரியா, பிராக்கெட்ல பாருங்க நாஸ்டாக் அனாபினா. இதுதானே வந்து மு- அஹ் தாவர வேர் முண்டுகள்ல இருந்து வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துவது நாஸ்டாக் அனாபினா. அதனால ஆசிரியர்களே, டீட்டெயிலாக நம்ம ஆல்காவை பற்றியும் பூஞ்சையை பற்றியும் பார்த்துட்டோம். இதுக்கு இது எதுக்கு எடுத்துக்காட்டுனா தாலோஃபைட்டா பிரிவிற்கு எடுத்துக்காட்டு.